கலைஞரின் குறள் ஓவியம் தொடர்ந்து பார்த்துட்டு இருக்கோம். கலைஞரின் குறளோவியத்துல இன்னைக்கு என்ன குறள் பார்க்க போறோம் அப்படின்னா, உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இவ்வூர் அப்படின்ற ஒரு அருமையான காதல் சிறப்புரைத்தல் அப்படின்ற அதிகாரத்துல வரக்கூடிய ஆயிரத்தி நூத்தி முப்பதாவது குறள். குறள் வந்து ஆயிரத்தி நூத்தி முப்பது. கலைஞர் இதுக்கு என்ன சொல்லியிருக்கிறாரு அப்படின்னா, சிலப்பதிகாரத்தினுடைய கதாநாயகன் கோவலனையும் கதா கண்ணகியும் குறித்து இந்த இந்த குறளுக்கு ஒரு சொல்லியிருக்கிறார், கதை சொல்லி என்ன சொல்லியிருக்கிறார் அப்படின்னா, பொன் வேண்டேன் பொருள் வேண்டேன் மண்ணாலும் மகராசர் தருகின்ற புகழ் வேண்டும் வேண்டேன் அப்படின்னு சொல்லிட்டு எதுவுமே வேண்டான் வேண்டேன்னு சொல்லிட்டு அப்படியே ஒரு கோவலன் உம் கோவலனை வந்து தன் மடியில கிடத்திட்டு இருக்க மாதவிய மாதவி வந்து மாதவிட்ட போயிடுறாரு கோவலன். மாதவிட்டே இருக்கிறாரு. ஆஹ் அங்கேயே இருந்து ஒரு ம மணிமேகலைன்ற ஒரு குழந்தை பிறக்கிற வரைக்கும் மணி இருக்கிறார். அதே போல இவ்வளவு வர்ணிச்சாரு. இங்கேயும் மாசரு பொன்னே வலம்புரி முத்தே காசரு விரையே கரும்பே தேனே அப்படின்னு சொல்லி வர்ணிச்சு அவ்வளவு தூரம் மலை அப்படிப்பட்ட பத்தினி தன்னுடைய மனைவியாகிய கண்ணகியையும் விட்டுட்டு போயிட்டானே அப்படின்னு சொல்லி அந்த ஊர் மக்கள் பேசுறாங்க. ஊர் மக்கள் எப்படி இப்படி அன்பு பொழி அன்பு பொழிஞ்சு அன்பா இருந்தவன் இப்படி போய் மாதவி வீட்டுல இருக்கிறானே அப்படின்னு சொல்லி வசை, அவன் அன்பு இல்லாதவன், அவன்கிட்ட வந்து அன்பே இல்லை, இப்படி ஒரு கண்ணகியை வந்து பிரிந்து போய் பிரிந்து போயிட்டானே, இவெல்லாம் ஒரு மனிதனா, அன்பில்லா கோவலன், நன் நல்ல பண்பில்லா கோவலன், அன்பும் பண்பும் இருப்பின் இப்படி கண்ணகியை பிரிஞ்சிருப்பானா அப்படின்னு சொல்லி நிறைய வந்து அவனை அவனை குறித்து வந்து நிறைய வஞ்சுக்கிட்டே இருக்காங்க. கண்ணகிக்கும் மேல் ரொம்ப ஒரு கவலை, நான் கணவனை பிரிந்திரு பிரிந்திருக்கிற துன்பத்தை விட அவன் அன்பில்லாதவன் பண்பில்லாதவன் அப்படின்னு சொல்லி இந்த ஊர்ல இருக்க மக்கள் சொல்றது அவளுக்கு ரொம்ப மனசு வேதனையாயிருக்கு. கண்ணகிக்கு தேவந்தியை விட மனச்சாட்சி தான் அவளுக்கு ஒரு நல்ல ஃப்ரெண்டு. அப்ப அவள் வந்து கண்ணகி வந்து தலை நிமிர்ந்து தன் கணவனை தலை நிமி காதலன் எப்போதும் என் உள்ளத்தில் வாழ்ந்து கொண்டிருக்கிறான், ஆனால் இந்த ஊரார் அறியாமல் அவன் என்னை பிரிந்து செல் வாழ்கிறான், அன்பில்லாதவன் என்று வீணாக அவனை பழிக்கின்றார்கள். இதுதான் இந்த இதுக்கு தான் இந்த குறள் அப்படின்னு சொல்லி, உவந்துறைவர் உள்ளத்துள் என்றும் இகந்துறைவர் ஏதிலர் என்னும் இல் என்னும் இவ்வூர் அப்படின்ற ஒரு அருமையான குறள். என் எனக்கு வந்து அவர் பிரிஞ்சு போனதை பத்தி கூட கவலை இல்லை, அவர் அன்பில்லாதவன் சொல்றாங்களே அதுதான் எனக்கு ரொம்ப கவலையா இருக்கு அப்படின்னு சொல்லி அவர் அறியாமல் அன் என்னை என்னை அன்பில்லாதவன் சொல்றது மட்டும் எனக்கு அதிகமான ஒரு மனக்கவலை தருது அப்படின்னு சொல்ற ஒரு அருமையான தலை அருமையான குறள் இது. இது இந்த திரு கலைஞரின் குறளோவியம் மிக மிக அருமையான நூல். தொடர்ந்து பார்ப்போம் கலைஞரின் குறளோவியம். நன்றி, வணக்கம்.